வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு சிறுவாபுரியில் 6ஆம் ஆண்டாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு ஊராட்சி என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்நிலையில் இக்கிராமத்தைச் சேர்ந்த K. Hari, T. Prakash Valavan, P. Panneerselvam ஆகியோர் தலைமையில் இக்கிராமத்தை சேர்ந்தவர்கள் பயபக்தியுடன் விரதம் இருந்து இக்கோவிலில் இருந்து வைகாசி விசாகம் அன்று மாலை அணிந்து கொண்டு அறுபடை வீடு முருகனை தரிசித்துவிட்டு வருவர். இவ்வாறு இவர்கள் செல்வதை முன்னிட்டு இக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இன்று 6ஆம் ஆண்டாக நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கு திருக்கோவிலின் குருக்கள் ஆனந்தனிடம் ஆசி பெற்றனர். இதன் பின்னர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜான்சி ராணி ராஜா பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர், வாட்டர் பாட்டில் உள்ளிட்டவைகளை அன்னதானமாக வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். எனவே இக்கோவிலுக்கு வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னதானத்தை பெற்று மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டுவிட்டு சென்றனர். நாளை காலை இக்கிராமத்தை சேர்ந்தவர்கள் மாலை அணிந்து கொண்டு விரதத்துடன் அறுபடை வீட்டுக்கு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்கின்றனர்.